முதலாவதாக இந்த மேடைக்கு பெரும் கவிஞர் சொற்கோ அப்படின்றார் கவிப்பரசு பேசும்போது. அவரே ஒரு பெரிய கவியாற்றலே மிரண்டு போயிருக்காருன்னா அவருடைய கவிதையை பார்த்து இதை நான் மிகுதிப்படுத்தி யாரையுமே சொல்ல அந்த மேடையில் இருக்கும் அவர் பேசும்போது உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு ஒரு கவிதை ஆற்றல் நிறைந்தவர் என்று. இப்பொழுது முதலாவதாக ரா சொற்கோ கருணாநிதி அவர்களுக்கு ஒரு பெரிய கரகோஷம் கொடுத்து தளபதியார் அவருடைய பெரிய வெற்றிக்கு காரணம் அவருடைய தனிப்பெரும் நிர்வாக சிறப்பு தான் என்று சொல்லி 4 கிலோமீட்டருக்கு தூரத்தில் சென்று இந்த சொற்பொழிவு ஆற்ற அவர் ரெடியாகிவிட்டார். நல்ல உற்சாகமான கரகோஷம் கொடு. ஏன்னா முதல் பேச்சாளர் இல்லையா? 5 பேர் கைதட்டினால 2 பேர் அவர் கூட வந்தவங்க. ஆமாம், ஒரு எல்லாருக்கும் தமிழ் தெரியுமில்ல சார்?
ஹலோ,
ரொம்ப சந்தோஷம். ஏன்னா நான் ஒரு இடத்துல 1.5 மணி நேரம் பேசிட்டு எப்படி இருக்க அப்படின்னே தலகாஜி காமும் அப்படின்னா அஸ்ஸாம்கார்ட்ட பேசியிருக்கேன் சார் 1.5 மணி நேரம். ரொம்ப மகிழ்ச்சி.
சூரியனை பரப்பும் சுறுசுறுப்புக்கு பெயர்தான் அண்ணன் பகுதி சுரேஷ். சூரியனை பரப்பும் சுறுசுறுப்பு விறுவிறுப்பு பரபரப்பின் பேர்தான் அண்ணன் சுரேஷ் பகுதி செயலாளர் ஐயா அவர்களை. இன்னும் அவருக்கு இந்த பிரம்மாண்டமான நிகழ்ச்சியை செய்தால் இடைவிடாமல் அவருக்கு கரவொலி கொடுக்கலாம். அவ்வளவு ஒரு ஆற்றல் வீரன், எளிமையின் வடிவம், இனிமையின் வடிவம், பாசத்தின் வடிவம், நேசத்தின் வடிவம். அண்ணனை வணங்கி நாங்கள் மகிழ்ந்து நிற்கிறோம். காரணம், சரவணா ஸ்டோரே இங்கே இருக்கிறது. அதுக்குள்ள ஒருத்தன் போனை பண்ணிட்டான் யாரோ ஒருத்தன்.
அதாவது இந்த பானைகளை சொல்கிறார்.
ஆமாம், போகும்போது ஒன்று வாங்கிக்கிறேனே.
ஓ, அதுக்கு தான் இந்த பாராட்டா? நாங்களாம் விவரம்லாம் பேசிக்கிட்டு இருக்கோம். அவர் ஒவ்வொரு பேச்சிலும் ஒரு பொருள் அவற்றுறார்.
எல்லாம் ஒருத்தர் எடுத்து வச்சுட்டார் ஓரமா.
ஆ ஆ
பூவட்டம் புகழ்வட்டம், உலகத்திலே சிறந்த ஒருவருடைய பதவி என்றால் அது உடன்பிறப்பு என்ற உடன்பிறப்புக்கு முன்பு நான் பேசுவது பெரிய பதவி. பூவட்டம் புகழ்வட்டம் போற்றுகின்ற வட்டம், அன்பின் வட்டம், பண்பின் வட்டம், பாசத்தின் வட்டம், நேசத்தின் வட்டம், உழைப்பின் வட்டம், மனிதர்களை பூவட்டம் புகழ்வட்டம் போற்றுகின்ற வட்டம், எளிமையின் வடிவம், இனிமையின் வடிவம் அண்ணன் இந்த மாவட்ட பொறுப்பாளர் ஆதிசேகர் அவர்களை வணங்கி அண்ணன் எல்லாருடைய பேரையும் நான் சொல்லலாம். ஏன்னா இங்க கொஞ்சம் பரிச்சயம் உண்டு எனக்கு.
ஆ
ஏனென்றால் இந்த புறம் சாதாரண புறம் அல்ல. காஞ்சிபுரத்தையும் கோபாலபுரத்தையும் வணங்கும் புறம் இந்த ராயபுரம்.
ஆ
இந்த இடத்துல பேசுறதே ஒரு பெருமை, வரலாற்று பெருமை.
ம்
ஏன்னு கேட்டா நாங்கெல்லாம் போகாத மாவட்டமே கிடையாது. அண்ணன் போகாத உலக நாடுகள் கிடையாது, உலக நாடுகள் கிடையாது. நான் இவரை அழைக்கும் போதே தொலைபேசியில் உலகம் சுற்றும் வாலிபன் என்றுதான் அழைப்பேன். இவர் போகாத நாடு ஏதாவது ஒரு நாடு சொல்லுங்கண்ணே.
அது செட்டிநாடு தாங்க போல, ஒரத்த நாடும் போல.
ஒருத்தர் நாடு போகல.
ஆ ஆ
பாப்பா நாடு என்ன அழகா தம்பி, நீ வேறப்பா செல்லக்குட்டி. ஆமா,
என்ன ஒரு தட்டும் தட்டி போறீங்க, அப்புறம் செல்லக்குட்டின்னு வர சொல்றீங்க.
ஏன்னா அது அடி வாங்குற அடியில தம்பி அடி வாங்குவான் போல.
அவரு
அண்ணன் ஐட்ரீம் ராமமூர்த்தி அண்ணன் அவர்களையும் அனைவர் பெயரையும் நான் சொன்னதாக நினைத்து, ஏனென்றால் தாய்மார்கள் விரைவில் முடிக்க வேண்டும், சீரியல் பார்த்து அங்கே தூங்க வேண்டும், அப்படி ரெடியா இருக்காங்க.
ம்
அதனால எனக்கு எவ்வளவு நிறையா கெட்ட நேரம் இல்லை, நல்ல நேரம் தான்.
ஆமாம், நீங்கள் தொடங்குற நேரம் பூரா நல்லா இருந்தா சார்.
நல்ல நேரம் தான். ஏன்னா நடுவர்கிட்ட கேட்கணும். சில பேர் பேசுனான்னா அவன் பாடு பேசிக்கிட்டே இருப்பான்.
ம்
பல பேர் தூங்கி அடுத்த நாள் இழிச்சிருவாங்க.
ம்
அதனால நான் ஒரு 5 நிமிஷம் எடுத்துக்கிறேன்.
இப்போ 7 நிமிஷம் முடிஞ்சுக்கய்யா. இப்போ 7 நிமிஷம் முடிஞ்சு. ஆக மொத்தம் 2 நிமிஷம் நீங்கள் தான் ஓவராக போயிருக்கீங்க. ம்
எட்டியுள்ள நிலவு என்ற சோற்றுக்காக ஏங்குகின்ற பிள்ளையர்கள், நீர் குடித்த ஒட்டியுள்ள வயிறு நிரப்பும் பாலகர்கள், பட்டினியிலே துடிக்கின்ற குழந்தைகள், எட்டியுள்ள நிலவு என்ற சோற்றுக்காக ஏங்குகின்ற பிள்ளையர்கள், நீர் குடித்த ஒட்டியுள்ள வயிறு நிரப்பும் பாலகர்கள், உதிர்க்கின்ற கண்ணீர்கள் அங்கும் இங்கும் கொட்டியுள்ள முத்துகளைப் போல் கிடக்கும்.
ம் ம்
இந்த கொடுமைகள் தான் எங்கெங்கும் நடக்கும். அவ்வளவு வறுமையினுடைய கொடுமையிலே முழு நேரம் உணவு உண்பதற்கு ஒரு நேரம் உணவு இல்லாத நேரத்தில் இந்த நாட்டிலே, இந்திய நாட்டிலே, தமிழ்நாட்டிலே வறுமையின் கொடுமையிலே எட்டியுள்ள நிலவு என்ற சோற்றுக்காக ஏங்குகின்ற பிள்ளையர்கள், நீரை குடித்த ஒட்டியுள்ள வயிறை நிரப்புகின்ற பாலகர்கள், அவர்கள் உதிர்க்கின்ற கண்ணீர்கள் அங்கும் இங்கும் கொட்டியுள்ள முத்துகளைப் போல் கிடக்கும். பூ பூவா இருக்கின்ற சிறுவரெல்லாம் புத்தகத்தை சுமக்கவில்லை. ஐயா அருணா அவர்களுக்கும் எம்எல்ஏ அவர்களுக்கும் நான் வணங்கி, ஓரமாக உட்காருங்க தம்பி, இடையில இடையில அங்கிட்டு அங்கிட்டு போனால் நான் அப்படியே வீட்டுக்கு போயிடுவேன்.
ஆமாம், அது போட்டுன்றக்காத்தான் அவங்க அப்படி நிற்கிறதே.
ஐயா ஏன்னா ஏதோ கொடுக்குறாங்க, ஒரு சேர் கொடுக்குறாங்க போல.
ஆமாம், ஏன்னா அடுத்து சேர்மன்றனால.
இல்லை இல்லை, இப்போ பாருங்க, கொஞ்ச நேரத்துக்குள்ள எல்லாம் நிறைய அன்பளிப்பு வரும்.
ம் ஆனால் நீங்கள் பேச்சு பேசுகிறத விட பேசுங்க.
இந்த நாட்டின் ஐயா சொல்லுங்க, இந்த நாட்டினுடைய வறுமை கொடுமைகளை ஒரே ஒரு கையெழுத்திலே இந்த குழந்தைகள் அங்கங்கே இடைநிற்றல், அதுக்கு பேர் இடைநிற்றல், பாதியிலே படிக்காம போயிருவான். இந்த இடைநிற்றல் கொடுமையை எந்த மாநிலம் மிகச் சரியாக தீர்ப்பு கூறி இந்த நாட்டை மாற்றியது என்று சொன்னால் இந்தியாவிலே, ஏன் தமிழ்நாட்டிலே, இந்தியாவிலே இல்லை, உலகத்திலே, ஆசியாவிலே முதல் முதலிலே காலை உணவு திட்டத்தை ஏற்படுத்திய ஒரே நாடு இந்தியாவிலே தமிழ்நாடு.
அருமை அருமை.
எல்லா உலக நாடுகள் எல்லாம் இதில் இந்த காலை உணவு போறனால இடைநிற்றல் என்ற மட்டுமல்ல, குழந்தைகளுடைய படிப்பு சதவிகிதம் இன்று பல மடங்கு உயர்ந்திருக்கிறது. அதுக்குள்ள அந்த புரட்சியை சாதனையை செய்த ஒரு தலைவன் தான் பூவிரி புன்னகை புரிந்த தலைவன், புதுமைகள் கோடி அறிந்த தலைவன், காவிரி தாய் போல் சிறந்த தலைவன், டாக்டர் கலைஞரினுடைய அன்பு புதல்வன், இந்தியாவின் சிறந்த முதல்வர். இந்த மாதிரி எப்படி சிந்தனை வந்தது?
ஏன்னா நாங்களாம் மதிய உணவுக்காகவே பள்ளிக்கூடம் போனாலும் 92 93ல் காலை உணவு அன்னைக்கு இருந்துச்சுன்னா இன்னும் எங்கள் ஊரில் இருக்கக்கூடிய 80-90% மாணவர்கள் அன்னைக்கு படித்திருப்பார்கள்.
வயிற்றுக்காக மனுஷன் இங்க கைத்துல ஆடுறான் பாரு. என்னுடைய தந்தையார் புலவர் புலமை பித்தன் எழுதிய பொன்னான வரிகள். ஆடி முடித்து இறங்கி வந்தால் அப்புறம் தாண்டா சோறு. எத்தனை இதுல இருக்கக்கூடிய எத்தனை தகப்பன்கள் காசு இல்லாமல், போட்டுக்க ஆடை இல்லாமல், உண்பதற்கு உணவு இல்லாமல், தன்னுடைய குழந்தைகளுடைய கனவுகளை தீர்க்க முடியாமல் கண்ணீரை சிந்தி எத்தனை தகப்பன்கள் இங்கே இருக்கிறார்கள் என்று தெரியாது. சில தந்தையார்கள் பொங்கல் எனக்கு பிடிக்காதடா, தீபாவளி எனக்கு பிடிக்காதடா, நான் ஆடையெல்லாம் வாங்க மாட்டேன்டா, எனக்கு பிடிக்காதடா, நான் ஒரு டீக்காடா ஏதாவது சொல்லுவாங்க. ஏன் என்றால் அவர்கள் பணத்து கையிலே பணம் இருக்காது. குழந்தை தீபாவளிக்கு ஆடை கேட்டுக்கொண்டு தரம் அடம் பிடிப்பான். அந்த தகப்பன் இரவிலே தாய் பொங்கி அழுவாள், பணம் இல்லையே, காசிலே, வறுமையாலே. ஆனால் அந்த தகப்பன் மட்டும் இரவிலே தனிமையிலே அழுவான். அவனுக்கு மட்டும்தான் தெரியும். அந்த கொடுமையை தீர்த்த ஒரு இரக்கம் உள்ள தலைவன் தான் முத்தமிழ் அறிஞரின் புதல்வர், நம்முடைய முதல்வர் அவர்கள். நீங்க இந்த பட்ஜெட்டை பார்த்து நிறைய படித்த இளைஞர்கள் நிற்கிறாங்க. பட்ஜெட்டை பார்த்தா அதிகமான ஒதுக்கீடு எந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு தெரியுமா? என்ன சொல்லுங்க?
கல்விக்கு தான். கல்விக்கு, அது மாணவர்களுக்கு குறிப்பாக.
அதுவும் அருமை ஐயா அவர்களுக்கு இன்னும் பலத்த கரவொலி கொடுக்கலாம். அதுவும் பள்ளி கல்விக்கு.
நானா ஒலிம்பிக்கில் வின் பண்ணிட்டு வந்திருக்கேன்.
இல்லை இருந்தாலுங்க நிறைய இளைஞருக்கு அது தெரியாது.
ஆமாம்.
இந்த பட்ஜெட்டில் புரட்சியான பட்ஜெட். இந்த பட்ஜெட்டில் மிகப்பெரிய புரட்சி என்னன்னு கேட்டா, நாட்டுக்குள்ள நாய்களும் நரிகளும் நால் வகை. அருமை.
ஆனால் கீபோர்டுக்க
என்னையே கூட நல்லா பாட வச்சதுக்கு நன்றி ஐயா.
இல்லை, இந்த மேடை எல்லாருக்கும் அமைஞ்சு உங்களுக்கு நல்லா அமைஞ்சு. நீங்கள் பாடி பழகிறதுக்கு ஒரு பெரிய வாய்ப்பு.
நான் தான் சொல்லிட்டேன்ல, இப்படிலாம் போட்டு உடைக்கக்கூடாது.
இல்லை இல்லை,
இது மட்டும் இல்லை ஐயா, நான் 5 செய்தி தான் சொல்ல போறேன். ஒன்று சொல்லிட்டேன்.
ஆமாம்.
அதுக்கு அடுத்து இன்னும் ஒரு செய்தி என்ன தெரியுமா?
ஆ
இந்த தங்கச்சி 3 தங்கச்சி உட்காந்துருக்குல்ல, இந்த 3 தங்கைகளுக்கு மட்டுமல்ல, முழு உலகில் இருக்கக்கூடிய தங்கைகளுக்கும் மங்கைகளுக்கும் முத்தமிழறிஞருடைய புதல்வர் செய்த சிறப்பை சொல்ல வருகிறேன்.
ம் ம்
பெண்கள் என்றால் ஒரு வரையறை வச்சிருக்கிறான். கட்டிலிருக்கும் சமையல், கட்டிலிருக்கும்
ரன் எடுத்து ரன் எடுத்து ரணமாய் போனவள்.
கட்டிலிருக்கும் சமையல்.
ஆமாம்.
கட்டிலுக்கும் சமையல் கட்டிலுக்கும் இந்த கால் வலிக்கும் மேல் வலிக்கும் உழைப்பதற்கும் தொட்டிலுக்கு மட்டும்தான் பெண்கள் என்ற நிலையை உடைத்து நொறுக்கி பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் அனைவரும் ஆணுக்கு பெண் அல்ல, ஆணை விட சிறந்தவர்கள் நாங்கள் என்று படைத்த ஒரே ஒரு நாடு அது தமிழ்நாடு. எவ்வளவு விஷயங்கள். விடியல் பேருந்து பயணம்.
அவர் பின்னாடிக்கவங்களாம் அவர் சொல்லிட்டு உங்களை ஆசையாக பார்க்குறாரு. நீங்கள் பதிலுக்கு அவர் ஆசையாக பார்த்துக்கிட்டு இருக்கீங்க ஒழிய கைதட்டல அவர் எதிர்பார்த்தது. சொல்லிட்டு இப்படி பார்க்குறாரு, அந்தம்மா வாங்க அப்படின்னு பார்க்குது.
யா இல்ல, இது கை தட்டுங்கிறது போயிருமியா, மெய்சில் எடுத்து இருக்காங்க.
ஆ ஓ சரி, அப்படி உங்களை தேத்திக்குங்க. ம்
விடியல் பேருந்து பயணத்திற்கு 3, அதாவது என்ன அங்கிட்டு என்னமோ நடந்துக்கிட்டு இருக்கு.
இல்லை இல்லை
விடியல் பேருந்து பயணத்துக்கு முத்தமிழருடைய புதல்வர் செய்த சாதனை போல முத்தமிழ் அறிஞர் ஒரு சாதனை செஞ்சார். என்ன தெரியுமா? சொத்துரிமை பெண்களுக்கு கொடுத்த சூரியன் டாக்டர் கலைஞர். யாராவது இருக்க முடியுமா? ஈக்குவல். எங்க அக்கா ரெண்டு அக்கா எனக்கு, ஒரு அக்கா பேர் புஷ்பா, இன்னொரு அக்கா தாமரை.
ம்
தாமரை அந்த தாமரை இல்லை, ரெண்டு பேருக்குமே சொத்துல பங்கு.
ம்
எங்க அண்ணன் வேணான்ட்டாங்க, பெரிய கோடீஸ்வரன் சிங்கப்பூர்ல.
ஆ
உதாரணத்துக்கு எங்க குடும்பத்தை உதாரணம் சொல்றேன், அவங்க ரெண்டு பேருக்கும் தான் பங்கு. எத்தனை கோடின்னு அப்புறம் பர்சனலாக சொல்றேன்.
ம்
இந்த மாதிரி சொத்துரிமையை தந்து பெண்ணுரிமையை தந்து மொத்த உரிமையை தந்த ஒரே ஒரு மாநிலம் இந்தியாவிலே தமிழ்நாடு மட்டும்தான் இருக்கிறது. உண்மையிலே யாரு நன்றியோடு இருக்கிறார்கள் இல்லையோ ஐயா, உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? பெண்கள் நன்றியோடு இருக்காங்க.
சரி.
நீங்க நினைக்கிறீங்க அதெல்லாம் அந்த காலம், நம்ம காலம். நம்ம காலம்னா இப்பெல்லாம் பர்ஃபெக்டா இருக்கு மெட்டீரியல். ஒரு மாநிலத்தில் பெண்களை செருப்பால அது வேலை என்னென்னமோத்துல அடிக்கிறான். ஒரு பெண் என்றாலே தெய்வம் என்று, பெண் என்ற தெய்வம் என்று நம்ம சொல்றோம். பெண் என்ற தெய்வம் போற்றி கும்பிடுங்கிறான் பாரதி. ஒரு மாநிலத்தில் எந்த மாநிலம் தெரியும், பேர் அறிஞர்கள், எந்த மாநிலம்?
ம் உத்தரப்பிரதேசத்துலையா?
ஒரிசாவில் ஒரு தெய்வத்தை அடித்து தெருவிலே அழைத்து வருகிறான்.
ம்
இங்கே தப்பா ஒருத்தன் என்னப்பா, இங்க ஒருத்தன் தப்பா ஒருத்தன் வாட்ஸ்அப் அனுப்பிட்டான்னு வச்சுக்கோங்க, எத்தனை வாத்தியாருங்க, எத்தனை அரசு ஊழியருங்க வீட்டுக்கு போயிட்டான்னு தெரியுமா? என்ன சட்டம்?
ம் போக்சோ.
என்ன சட்டம்? போக்சோ. உன் சோவை போ வீட்டில் போய் வச்சுக்கடா. அதுல முக்கியம்
ஏன்னா நீங்கள் மறந்து வர பூரா நான் எடுத்து கொடுக்க வேண்டியிருக்கு. என்ன சட்டம்? ஐயோ, மூணாம் பக்கத்தில் எழுதி என்ன சட்டம் ஏன்ட்ட.
அதுல எப்படிதான் போட்டு உடைக்கிறீங்களா?
சரி சரி
ஒருத்தனுடைய தெரியாம எப்படிலாம் இப்போ பப்ளிக்ல உடைக்கிறது?
இருக்கட்டுங்கய்யா.
ஆமா, இந்த மாதிரியெல்லாம் பண்றதுக்கு ஐயா நடுவரே, நம்ம நான் வெளியே வந்து பேசுறேன்.
இல்லை இல்லைங்கய்யா, ஏன் சொல்கிறேன்னா முத்தமிழறிஞருடைய பிறந்த நாள் தமிழின் பிறந்த நாள், தளபதியாரின் பிறந்த நாள் தமிழர்களுடைய பிறந்த நாள், சரிங்களா?
ம் ம் ஆமா ஆமா.
அதனால் நம்ம தமிழ் அதுக்கா நீங்கள் ஒரு தமிழ் பேராசிரியர், நீங்கள் தான் எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும்.
அதாவது அந்த நாட்டிலே செய்த கொடுமையை போல பல நாட்டிலே நடக்கிறது.
ம்
இங்க மட்டும் அப்படி கிடையாது. இங்க அப்படி இருக்க வாய்ப்பே கிடையாது.
ம்
அவ்வளவுதான். அவன் கம்பி என்ன வேண்டியதுதான். ஒரு அருமையான ஒரு திட்டம் போட்டாங்க.
ம்
அவன் சர்டிபிகேட்டே செல்லாது.
ம்
அவன் வேற எங்கேயுமே வாழவே முடியாது.
ம்
கஷ்டப்பட்டு துன்பப்பட்டு துயரப்பட்டு அல்லல் பட்டு அவதிப்பட்டு வேதனைப்பட்டு அவன் படித்த பட்டம் ரிஜெக்டட். இதை வந்து சவுதி அரேபியாவில் சொல்லுவாங்க, கடுமையான தண்டனை. தமிழ்நாட்டிலே இதை விட தண்டனை என்ன கொடுக்க முடியும்? அவன் எங்கேயாவது போய் மறுபடியும் பண்ணுவானா? ஒரு செய்தி குறுஞ்செய்தி அனுப்பினா முடிஞ்சிச்சு. இதை விட ஒரு தகப்பன், அவர் அப்பாங்கிறாங்க, இதை விட ஒரு தகப்பனை, ஒரு தகப்பன் என்ற தலைவனை எங்கே நாம் பார்க்க முடியும்? தமிழ்நாட்டு வரலாற்றிலே கிடையாது, இந்திய வரலாற்றிலே இப்படி ஒரு கிடையாது. பெண்ணை பத்தி எவ்வளவு, அம்மா தங்கச்சி அன்னலட்சுமி கொஞ்சம் ஏன் பேச்சேன் கேளு, அங்கிட்ட ஏதோ வீட்டுக்காரர் போனை வச்சுக்கிட்டு இருக்க.
ஆ ஆ
முன்னீர் வழக்கம் மகடுவோடு இல்லை. நல்ல அன்னபாரதி எல்லாம் அருமையான ஒரு பேச்சாளர்.
ம்
யூடியூப்ல அவங்களுடைய சிறப்புகளை நிறைய ஏகப்பட்ட பட்டி அன்பு தங்கை மலர்விழி இவங்களே இன்னைக்கு தான் நான் பார்க்குறேன். ஆனால் தொலைக்காட்சி புகழுடைய ஒரு நடுவர் சொன்னாப்புல அருமையான பேச்சாளர்கள். தொல்காப்பியத்திலே முன்னீர் வழக்கம் மகடுவோடு இல்லை அப்படின்னு என்னன்னு கேட்டா, நீ கடல் கடந்து வாணிபம் செய்யக்கூடாது. ஜான் பிள்ளைனாலும் ஆண் பிள்ளை தான், அவன் தான் போக முடியும். பொம்பளை பிள்ளை போ, உட்காரு, உட்கார் போட்டு அடக்கப்பட்டு நசுக்கப்பட்டு பொசுக்கப்பட்டு மிதிக்கப்பட்டு ஒடுக்கப்பட்டு வதைக்கப்பட்டு சிதைக்கப்பட்ட ஒரு கூட்டம் இந்த தெய்வங்கள். இதற்கு என்ன அர்த்தம்னா, அவ்வளவு ஒரு சட்டத்தை வைக்கப்பட்ட நிலையிலே அவர்களை எங்கே கொண்டு வந்தான் என்றால், தலைவனை போல பெண் உரிமை, பேச்சுரிமை. எந்த கட்சி உலகத்திலே நம் சொந்த கட்சி, நமக்காக வந்த கட்சி இந்த திமுக என்ற இந்த கட்சி எங்கேயும் கிடையாது. கல்வியை தந்தால் போதும் அவன் மிகப்பெரிய வெற்றியை பெறுவான் என்று அவரு நடுவர் அவர்களே, மாண்புள்ள மதிப்பு உள்ள பெருமை உள்ள நான் போட்டுறது கூட நடுவர் அவர்களே, உலகத்திலே பட்ஜெட்டுன்னு ஒன்று வச்சா என்னமோ ஒருத்த 4 பேரை கூப்பிடுறாங்க வச்சாங்கன்னு பட்ஜெட் போவாங்க.
ம்
ஆனால் நம்மால் பட்ஜெட்டு ஒவ்வொன்றையும் பார்த்தீங்கன்னா 4,06,000 கோடி புதுமை பெண் திட்டத்துக்கு. தமிழ் புதல்வன், இந்த தம்பிங்கெல்லாம் இங்கே இளைஞர்கள் நிறையா இருக்காங்க, ஏன்னா பொம்பளை பிள்ளைங்களுக்கு மட்டும் கொடுக்குறாங்க, அவர்களுக்கு 3,80,000 கோடி. நான் கோடி கோடியாக இந்த இளைஞர்களுக்கும் குழந்தைகளுக்கும் அள்ளி கொடுத்த ஒரு வள்ளல் தான், ஈடு இணையற்ற அவருடைய பெருமைதான், அவருடைய பெருமைதான் இந்த அருமைதான் நான் பேசிக்கிட்டு இருக்கோம். காலை உணவு திட்டம் பற்றி சொன்னேன். இதில் என்னன்னா, எத்தனை ஒரு புள்ளி விவரம் சொல்லுது, 20,67,000 குழந்தைகள் சாப்பிட்றாங்களா ஐயா? 20,67,000 குழந்தைகள் சாப்பிட்றான். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா,
ஆமாம், இந்த இடத்துலலாம் நீங்கள் ஒரு கைதட்டல் கொடுத்துக்கலாம், ஏன்னா புதிய திட்டம் இல்லையா?
ஆமா, அதாவது மக்களை தேடி மருத்துவம்னு ஒரு திட்டம்.
ம்
ஒரு காலத்தில் ஆஸ்பத்திரிக்கு நீங்கள் எல்லாம் எத்தனை எல்லாம் போயிருப்போம். அந்த கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியில் போய் நிற்கும் போது ஃபுல்லாக சந்தோஷம் உலகத்தில் எங்கேயும் கிடையாது. இந்த விட பெரிய கீழே நிற்போம். அவர் அந்த டாக்டரு, அவர் படிச்சுட்டாராம் டாக்டர். அவர்
என்னங்க மைம் காமெடியாக இருக்குது கடைசியில்.
கிட்டக்க வரக்கூடாதான்,
ம்
மூச்சு விடு, முதுகல பின்னால மூச்சு விடு, இந்த பக்கம் மூச்சு விடு. என்ன பண்ணுது நம்மளை கேட்கிறான் அந்த ஆள். இவ்வளோ டெஸ்ட் பண்ணி என்ன என்ன பாரதி நம்மளை கேட்பான், என்ன பண்ணுது இந்த சனியனை இவ்வளோ நேரம் என்னடா பண்ண? இந்த கொடுமை வரிசையில நிக்க வச்ச கொடுமை. அதை ஒரு கவிஞர் ஒருத்தர் எழுதுனான். அதாவது இருமலுக்கு எம்மருந்தோ அம்மருந்தே எய்ட்ஸுக்கும் தருகிறார்கள், மரணங்களே என்னை காப்பாற்றுங்கள் தான். கடைசியில் எங்க போயிட்டான் அன்னபாரதி அன்னலட்சுமி அவர்களே, மரணமே என்னை காப்பாத்து, மருத்துவர்கள் தொல்லை தாங்கவில்லைன்னா.
ம்
இதெல்லாம் ஒரு காலத்துல. இப்போ என்ன தெரியல, நான் சொல்லவே வேணாம்.
ம்
மக்களை தேடி மருத்துவம், இந்த மாதிரி திட்டத்தை தந்த ஒப்பு உயற்ற ஒரே தலைவன், ஈடு இணையற்ற தலைவன், எழுச்சிமிகு தலைவன், பீடுமிகு தலைவன், பெருமை மிகு தலைவன். இதோட இன்னொரு செய்தி,
ஏன்னா கிராமத்திலேருந்து அந்த ஒரு 150 ரூபா 200 ரூபா செலவழிக்க முடியாமல் தாய் தகப்பன் ஆஸ்பத்திரி கொண்டு வராமலே எங்கள் ஊர் திருமங்கலம் மதுரை அப்படியே கிராமத்திலே போட்டு அவங்களை இறக்க செய்து விடுவார். அப்படி மருத்துவம் வந்து எளிமை இல்லாமல் இருந்தப்ப அப்படியே போனால் கூட கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் அவர் ரெடியாக மாத்திரை 3 மாத்திரை வச்சுருப்பார். அப்போல்லாம் நீ சொல்கிறதுக்கு முன்னாடி இந்தா காலையில் ஒன்று, மதியம் ஒன்று, நைட்டு ஒன்று, அப்படித்தான் அதை மாற்றுனது சொல்கிறார் பார்த்தீங்களா? பெரிய
இதை வந்து இது மிகப்பெரிய புரட்சி. ஒரு பசியும் ஓவா பிணியும். சிறந்த நாடுனா என்னடா சொல்ற இப்படி கேட்கறான் வள்ளுவர்கிட்ட போய். ஏ சிறந்த நாடு தானே, சிறந்த நாடு தானே, ரெண்டு பேர்லயே சொல்லவா? எந்த நாட்டுல பசி இல்லாம இருக்கானோ, ஒரு பசியும் ஓவா பிணியும், நோய் இல்லாம நோயை தீர்க்கக்கூடிய நாடு எதுவோ, செரு பகையும், அதுதான் சிறந்த நாடுங்கிறார் வள்ளுவர். அந்த இன்னொரு விஷயம் நடுவர் அவர்களே, அன்பு தங்கைகளே, ரோட்டிலே அடிபட்டு கிடந்தால் ஒரு காலத்திலே யாராவது போய் தூக்க மாட்டாங்க. ஏன்னா எல்லாத்துக்கும் இறக்கம் இருக்கு, தூக்குவாங்க. அந்த காலத்துல இறக்கம் இல்லாம இருந்தது. போலீஸ்காரங்கள்ட்ட பதில் சொல்லணும், போன் பண்ணுவாங்க. அண்ணன் சுரேஷ் அவர்களே, உங்களுக்கு தெரியும், அப்பெல்லாம் அடிபட்டாக்க என்ன ஆவாங்க, எம்எல்ஏ ஐயா, எம்எல்ஏ ஐயா, அருணாண்ணே. அப்போ என்ன பண்ணுவாங்க, நம்மெல்லாம் போலீஸுக்கு பயந்துக்கிட்டு நிறைய பேர் நம்ம ஆளுங்க சொல்ல மாட்டான். போய் போனாங்க போலீஸ், அப்பா நீ எந்த ஊர், உன் கார்டை கொண்டு இது கொடு, ஐடியா கொடு. வீட்டுக்கு ஃபோன் வரும். போலீஸ் வீட்டுக்குள்ள வந்தால் என்ன ஆகும்னு பயப்படுவோம். என்னமோ பண்ணிட்டான் போல இருக்குது, ஏதோ பண்ணிட்டான் போல இருக்குதுன்னு பயப்படுவாங்க. அப்ப அந்த ஆள் இப்பொழுது ரோட்டிலே அடிபட்டு ஒருவன் கிடந்தால் அவனை தூக்கி செல்பவனுக்கு நெடுந்தொகை திறக்கக்கூடிய ஒரே ஒரு அரசாங்கம் இந்த அரசாங்கம் தான். இதெல்லாம் புரட்சிங்க, நிர்வாக திறன். நான் வந்து அப்புறம் ஒன்று இன்னொரு செய்தி, மூணாவது செய்தி, நாலாவது செய்தி நடுவர் அவர்களே, ஜாதி மத ஒழிப்புன்னு அதெல்லாம் வந்து ஒழிக்க முடியாது சார், ரொம்ப கஷ்டம் சாருங்கிறான். ஆனால் இதற்கு கலைஞர் எப்படிலாம் சிந்திக்கிறார் பாருங்க. சமத்துவபுரம்னு கொண்டு வந்தார், அதெல்லாம் கூட விடுங்க. கலப்பு திருமணம் செய்தவருக்கு அரசாங்க வேலை, கௌரவ நிதின்னு கொண்டு வர்றார், அப்பையும் முடியல.
கோயில் நிலையை கூட தம்பி, கோயில் நிலையை கூட தொட முடியாம பல பேர் இருக்கும். ஆனால் கலைஞர் சிந்தனையை பாருங்க, அது எந்த அறிஞனுக்கும் வராது. எண்ணத்திலே எழுமாற்றம் புரட்சினாலும் எழுத்தினாலும் பேச்சினாலும் அதை கண்ட வெண்ணாட்டு பெர்னாட்சா பிளாட்டோ லிங்கன் விரும்பும் லெனின் காரல் மார்க்ஸ் லிட்மன் ரூச்சோ கிண்ணத்திலே தரும் நஞ்சை அமுதாய் உண்ட கிளர்ச்சி விதை சாக்ரடீஸ் இங்கர்சால் சன்னியாட்சன் இவெல்லாம் இந்த தத்துவத்தெல்லாம் தூக்கி சாப்பிட்டார் கலைஞர். கலைஞர் என்ன பண்ணார் தெரியுமா? ஒரே ஒரு ஆர்டர், அனைத்து சாதியும் அர்ச்சகராகலாம். அவன் மட்டும் தான் ஓதிட்டு கிடக்கிறான். ஸ்ரீராமதூதக கிருபா சுந்த மத்த காரியமோ காதி பிரபர் உத்தர கர்ம குரு கர்ம லெத்ரனாக்க எம்காரி சம்கோ நம்மாலும் போய் ஓதிட்டு இருக்கான். இந்த புரட்சியை செய்த புரட்சி, உண்மையான புரட்சியான கட்சி நம்முடைய கழகம், நம்முடைய கழகம். இது காரணம் தலைவருடைய நிர்வாக சிறப்பு. அதை விடுங்க, அருந்ததியருக்கு நாங்க செருப்பே தச்சுக்கிட்டு இருப்போம், நீங்க சிம்மாசனத்தை உட்காந்துருப்பீங்களா? எவ்வளவு நாளைக்கு நாங்க செருப்பு தப்போம்? ஆட்டோ ஓட்டுகிறவன் பிள்ளைகள் இப்பொழுது டாக்டர் பட்டம் பெறுகிறார்கள். காலனியிலே காலனி தைக்கும் குழந்தைகள், சாக்கடையிலே அந்த கழிவை எடுக்கிற குழந்தைகள் இன்றைய தினம் இன்ஜினியராக இருக்கிறார்கள். இதற்கு காரணம் ஒரே ஒரு காரணம், கலைஞர். கலைஞர் என்ற ஒரே எழு அந்த அந்த வார்த்தை தான். நல்ல பலத்த கரகொலி விடுங்க. இதை விட இதெல்லாம் பெரிய புரட்சிங்க. சில பேர் கட்சியில புரட்சின்னு வச்சிருக்கான், புரட்சின்னு வச்சிருக்கான். உண்மையான புரட்சி தலைவர் நீங்க ஆராய்ச்சி பண்ணணும். என்னைக்குமே இதில் இருக்கவங்களாம் திமுக காரங்க கிடையாது. நான் திமுக காரன், என் பேரே கருணாநிதி. இவரெல்லாம் திமுக காரன் கிடையாது. அவங்கள ஆனா வந்து மனசாட்சி உள்ள மனிதர்கள். ஆகவேதான் நம்மை கொண்டாட வந்திருக்கிறார்கள்.
ஐயா உங்ககிட்ட கொஞ்ச நாள் பட்டிமன்றம் வந்தேன்னு வச்சுக்கோங்க.
இல்ல பொதுநிலைவாதிகள் மனசாட்சி போட்டு சிந்திக்க வேண்டும். பழங்குடி மக்களை நீதிபதியாக்கிய கட்சி எந்த கட்சி என்றால் நம் பிறந்த இந்த கட்சி, நம் சொந்த கட்சி தான். என்னங்க இதெல்லாம் வந்து சாதாரண புரட்சி கிடையாது. நம்ம போனா போயிடலாம். ஆனால் நாளைய தலைமுறை ஆராய்ச்சி செய்யும். நீங்க யார் சிறந்தவரெல்லாம் பார்க்காதீங்க, தயவு செய்து அப்படி பார்க்காதீங்க. தளபதி சிறந்தவரா, இல்லை Modi சிறந்தவரா, இல்லை கலைஞர் சிறந்தவரா பார்க்காதீங்க, யாரையும் பார்க்காதீங்க. அவர்கள் சாதனையை பட்டியலிடுங்கள். யார் பெண்ணை கொண்டாடினார்கள், யார் குழந்தைகளை கொண்டாடி இருக்கிறார்கள், யார் உழைக்கும் மக்களை மேலே தூக்கி இருக்கிறார்கள். ஐயா சொன்னாங்க நடுவர், யார் மாற்றுத்திறனாளிகளை கொண்டாடி இருக்கிறார்கள், யார் மக்களை பெண்ணை பெண்ணாக தெய்வமாக கொண்டாடி இருக்கிறார்கள். இப்படி மனசாட்சியை பார்த்துட்டா அருமையா ஆத்தா தூரமா தூங்கா என்ன பாருங்க. நான் சொன்ன அடுத்த நிமிஷத்துல மியூசிக்.
அவர் நிறுத்தினா நம்ம கதை என்ன பாருங்க.
ஆளே ஒரு பியூட்டி தலைவா.
இல்லை சொல்கிறேன், உதாரணத்துக்கு சொல்கிறேன் ஐயா.
ஐயா ரொம்ப நன்றிங்கய்யா, என்னை இப்படி கூட்டி வச்சு எவ்வளவு பெருமைப்படுத்துறீங்க.
இல்லை அப்ப இல்லைங்கய்யா, நீங்கள் தொடங்கும் போது 5 நிமிடம் என்று சொன்னீங்க.
வாழ்க தளபதி. மனிதர்களை தொலைவில் வைத்து பார்க்கும் உலகிலே நீ மக்களோடு மக்களாக இருக்கும் தலைவனை என்று சொல்லி நான் இன்னும் ஒரு half an hour பேசுவேன். நன்றி, வணக்கம்.
பேசிங்க, வீட்டில் தனியாக பேசிக்கங்க ஐயா. நல்ல உற்சாகமான கரகோஷம் கொடுங்க.